Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த உலகத்தில் சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் ஒரு சுதந்திரத்தை சொல்கிறோம், அதுதான் உண்மையான சுதந்திரம். எந்த மனுஷனும் தன் இஷ்டப்படி நடந்து தனக்கு வேண்டியதை தேடி நாடி அடையலாம், அதுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது, மற்றவங்களும் அவன் புண்படுத்தக்கூடாது, அவ்வளோதான், அவன் இஷ்டத்துக்கு அவன் வேண்டியதை செய்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறவர்களுக்கு நாம் சொல்லுகிற காரியம் என்ன? இல்லை இல்லை வா வா எங்கள் ரூல் படி நட அப்படின்றது இல்லை. அது இல்லை, அது பிரசங்கம். அப்படி பிரசங்கம் பண்ணால் தப்புங்க, அது கிறிஸ்தவம் கிடையாது. இல்லை இல்லை நீ இஷ்டத்துக்கு நடக்க முடியாது, வா எங்கள் ரூல் நான் சொல்கிறேன், கிறிஸ்தவத்தில் எங்களுடைய இதை சொல்கிறேன், அப்படி கிடையாது. எங்கள் கற்பனைகளை சொல்கிறேன், அப்படி கிடையாது. அவனை என்ன சொல்கிறோம், அப்பா நீ சொல்கிற எந்த மனுஷனும் எதை வேணால் தேடலாம், எதை வேணால் அடையலாம், தான் இஷ்டப்படி வாழலாம்னு சொல்கிற. ஆனால் அப்படி ஒரு சுதந்திரம் சாத்தியமே இல்லை. அது உண்மையான சுதந்திரமாகவும் இருக்க முடியாது. அப்படி ஒரு சுதந்திரம் கிடையாது, சாத்தியமில்லை, அது உண்மையான சுதந்திரமாக இருக்க முடியாது அப்படிங்கிறோம். அதை இன்றைக்கி நிரூபித்து காண்பிக்கிறோம் உங்களுக்கு. முதல்ல இவர்கள் சொல்கிற அந்த சுதந்திரம், உலகத்தார் சொல்லுகிற அந்த சுதந்திரம் சுதந்திரமாகவே இருக்க முடியாது, அது சுதந்திரமே இல்லைங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு மூணு காரணங்களை சொல்கிறேன். உலக பிரகாரமான சுதந்திரம் ஒர்க் அவுட் ஆகாதுட்டேன். ஏன்னா அந்த உலக பிரகாரமான சுதந்திரத்தில் சில காரியங்கள்லாம் கிடையாது, முக்கியமான அம்சங்கள்லாம் கிடையாது. என்ன அம்சம் கிடையாது? முதலாவது, அந்த உலக பிரகாரமான சுதந்திரத்தில் நான் எதுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறேன்றதை பற்றி ஒரு வியூவே கிடையாது, அதை பற்றி யோசனையே கிடையாது. நீ எதை வேணால் நாடிக்கோ, எதை வேணால் தேடிக்கோ, உன் இஷ்டப்படி வாழ்ந்துக்கோன்னு. அப்படி ஒரு சுதந்திரம் அடைய முடியாது. அது வந்து அழிவு கொண்டு போயிடும், அது அடிமைத்தனத்துக்கு கொண்டு போயிடும். ரெண்டாவது, இருதயம் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனது, ரொம்ப சிக்கலானது. அதுக்குள்ளே ரெண்டு வித்தியாசமான விருப்பங்கள் வேலை செய்யுது. ஒன்று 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 ஒரு பக்கம் இழுக்குது. ஒன்று நல்லா வாழ வைக்க பார்க்குது, இன்னொன்று கெடுக்க பார்க்குது. இந்த கெடுக்க பார்க்குறத மேற்கொண்டு நல்லா வாழ வைக்க பார்க்குறதுனுடைய வல்லமையினால் நாம் வாழ வேண்டும். இதை வேதம் போதிக்கிறது. அதுதான் சுதந்திரம். இதை தோற்கடித்து இதை ஜெயிக்க வைக்கிறது தான் சுதந்திரம் பாருங்கள். அதுதான் நமக்கு வெற்றியை தரப்போகிறது. நான் நினச்சபடியெல்லாம் வாழணும்னா அப்போ இது இழுத்துட்டு போயிடும் நம்மளை. இது கொண்டு போய் அழிக்காமல் விடாது. இந்த மாம்சம்ங்கிறது அழிக்காமல் விடாது. மூன்றாவது, இந்த சுதந்திரம் ஏன் வேலை செய்யாதுன்னா, அந்த உலகம் சொல்கிற சுதந்திரம், நினச்சதெல்லாம் நம்ம நாடலாம், அதுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது, மற்றவங்களை புண்படுத்தாத இருக்கிற வரைக்கும் நம்ம நினச்சபடி செய்யலாம், வாழலாங்கிற அந்த மாதிரி சுதந்திரம் அது உண்மையான சுதந்திரமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமே சாத்தியம் அல்ல. ஏன்? மூணாவது காரணம், சுதந்திரம்னாலே அது உண்மையான சுதந்திரமாக இருக்கணும்னா அது அன்போடு ஒத்துப்போகிற ஒரு காரியமாக இருக்க வேணும். அதான் சொல்லியிருக்கு இல்லையா இங்கே, நீங்கள் சுயாதீனத்துக்காக அழைக்கப்பட்டீர்கள். பதிமூணாம் வசனம். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். அன்பினால் ஏவப்பட்டு அன்பினால் கிரியை செய்ய வைக்கிற அப்படிப்பட்ட சுதந்திரம் தான் உண்மையான சுதந்திரமாக இருக்க முடியும். இந்த அன்பு வேணான்ற சுதந்திரம் சுதந்திரமே கிடையாது. அன்பு வேணான்னு சொல்கிற சுதந்திரம் சுதந்திரமே கிடையாது. சிலர் அன்பே ஒரு பிரச்சனையாக நினைக்கிறாங்க பாருங்க. ஒரு இன்டர்வியூ ஒரு இன்டர்வியூ நடக்குது ஃபாரின் டிவியில். ஒரு பெண்மணியை இன்டர்வியூ பண்ணுறாங்க, ரொம்ப ஃபேமஸ் பெண்மணி. அந்த அம்மாவை இன்டர்வியூ பண்ணுறாங்க. அந்த அம்மா ரொம்ப ஃபேஷனபுள், ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கலாச்சாரத்தில் ரொம்ப பெரிய ஆள் அவங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க கேள்வி. என்ன கேட்குறாங்க? Oh, then you had the freedom you wanted. நீங்கள் எப்போவுமே ஒரு சுதந்திரம் இருக்கணும்னு சொல்வீங்களே, அந்த சுதந்திரம் உங்களுக்கு கிடச்சிருச்சு இல்லையா அப்படின்றாங்க. அந்த அம்மா சொல்லுது, ஆமாம் ஆமாம் கிடச்சிருச்சு. என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் யாரையா காதலிக்கும் போது அல்லது திருமணம் பண்ணிக்கும் போது அல்லது திருமணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உங்களை கமிட் பண்ணிக்கும் போது என்ன ஆகிடுது, அந்த சுதந்திரம் போயிடுது பாருங்க அப்படின்றாங்க. சுதந்திரம் போயிடுது. அப்புறம் அவனுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவன் வந்து தலையிடுறான் எல்லாத்துலேயும். நான் அதை அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு அந்த அம்மா, நான் அதை அனுபவிச்சிட்டேன், சும்மா எங்கே போனேன், என்ன பண்ணேன், ஏது பண்ணேன், எதுக்கு எடுத்தாலும் அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. சுதந்திரமே போயிடுது. நல்ல காலம் இதெல்லாம் நம்ம நமக்கு வேண்டியதை நம்ம செஞ்சுக்கலாம் பாருங்க. அவன் வேணான்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் தூக்கி எறிஞ்சிட்டேன், இப்போ எனக்கு சுதந்திரம் திரும்ப வந்துருச்சு. வேணான்ட்டேன், போயிட்டு வந்துட்டேன், டிவோர்ஸ் பண்ணிட்டேன், இப்போ சுதந்திரம் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு. இந்த அன்பு தான் பிரச்சனை, அதுதான் தடையாயிடுது. அன்பு அப்படின்னு போயிட்டா, காதலிச்சா அன்புன்னு வந்துருச்சுன்னா நாம் நம்ம நினச்சதை பண்ண முடியலையே அப்படின்னுது அந்த அம்மா. அவனை அனுப்பிச்சி விட்டாச்சு, இப்போ சுதந்திரம் வந்துருச்சு அப்படின்னு. இந்த சுதந்திரம் எத்தனை பேருக்கு பிடிக்குது? ஆனால் இது பாருங்கள், நிறைய நாடுகளில் இது சுதந்திரம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, you must be able to do what you want to do. நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ அது செய்கிறதுக்கு உனக்கு சுதந்திரம் வேணும். அதுக்கு ஏன்னா தடையாக இருந்தால் தூக்கி எறி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஃபிலாசபி. சுதந்திரத்துக்கு தடையாக இருக்குது அதுன்றாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? அன்புக்கு ஏதாவது தடையாக இருந்தா அன்பினால் மட்டுமே இயங்கணும், எல்லாத்தையுமே அன்பினால் செய்யணும்.
அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். விருத்த சேதனமோ விருத்த சேதனம் இல்லாமையோ அல்ல, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். எது வாழ்க்கைக்கு உதவும்? போய் விருத்த சேதனம் பண்ணிட்டு வந்தால் பெரிய சரியாயிடுமா? எல்லாத்தையும் வெறும் இந்த நுனி தோலை வெட்டுறதுல அவ்வளோ இருக்கா, சரியாயிடுவீங்களா அப்படிங்கிறாரு. அது வெட்டினா என்ன, வெட்டாமல் போனா என்ன, அது ஒரு காரியத்துக்கு அடையாளமாக இருந்தது. நம்முடைய மாம்சீகம் ஒழிய வேண்டும், இந்த மாம்சீகத்தை வெட்டி எறிய வேணும், ஆவிக்குரியவர்களை நாம் இருக்க வேணும். அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய விருத்த சேதனம் நமக்கு உண்டாக வேணும்ன்ற போதிக்கிறதுக்காக ஒரு அடையாளமாக, நிழலாட்டமாக அது செய்யப்பட்டது. இப்போ போய் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரையும் போய் கலாத்தியர் சபையில் நீங்கள் எல்லாம் விருத்த சேதனம் பண்ணணுன்றாங்க. அறிவே இல்லாத ஆளுங்க பாருங்கள், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. விருத்த சேதனம் ஒன்றுக்கும் உதவாதுன்றார். வாசித்து பாருங்கள், ஒன்றுக்கும் உதவாது. இதே அதிகாரத்தில் முந்திரி உள்ள வசனங்களை பாருங்கள், முதல் பன்னெண்டு வசனத்தில் வாசித்து பாருங்கள். ஒன்றுக்கும் உதவாது. எது ஒன்றுக்கும் உதவாது? விருத்த சேதனம் பண்ணினாலும் உதவாது, பண்ணலனாலும் உதவாதுன்றார். அதான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி இதை போடலாம், அதை கழட்டு, இதை செய், இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, எதுவுமே உதவாது, எதுவும் உதவாது. அப்போ எது உதவும்? அன்பினால் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்கிறது, அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசம், அது ஒன்று தான் உதவும். அப்போ வேத வசனம் என்ன போதிக்கிறதா? உலகம் என்ன சொல்லுது? அன்பு உன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்கு, உன்னுடைய சுதந்திரத்துக்கு தடையாக இருந்தால் அன்பை தூக்கி எறிஞ்சிரு, சுதந்திரம் முக்கியம் அப்படின்னுது. அது சுதந்திரமா? அது அது சுதந்திரமே இல்லைங்க, அது அடிமைத்தனம். வேதம் என்ன சொல்லுது? அன்புக்கு ஒத்து வராத எல்லாத்தையும் தூக்கி எறி, அன்புக்கு ஒத்து வராத எல்லாத்தையும் தூக்கி எறி. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துங்க, நான் நினச்சி பார்க்குறது உண்டு. இங்கே நிறைய திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். நான் ஒரு ஒரு முறையை எண்ணி பார்க்குறது, இந்த திருமணங்கிற ஐடியாவை கடவுள் உண்டு பண்ண. நான் வந்து திருமணம் நடத்தும் போது அந்த இன்ட்ரடக்ஷன் கொடுப்போம், அதை சொல்லுவோம், it's God's idea, இது தேவனிடத்திலிருந்து வந்த யோசனை, இது மனுஷன் நினச்சி பார்த்து உண்டாக்குனது இல்லை, இது நீங்களும் நானும் நினச்சி உண்டாக்குனது இல்லைங்க. நம்ம தலைமுறைகளுக்கு நம்முடைய முன்னோர்கள் உண்டாக்குனது இல்லை. எந்த மனுஷனும் இவ்வளோ யோசித்து பார்த்துருக்க முடியாது. கணவன் மனைவின்னு ஒரு செட்டப்பு, அதில் பிள்ளைகள், அப்புறம் அதன் மூலமாக பேர பிள்ளைகள். நமக்கு திருமணமானது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கு திருமணம் வைக்கிறோம், அவங்களுக்கு பிள்ளை பிறக்குது, அவங்களுக்கு பிள்ளை பிறக்குது, இப்படி பெருக்கம். இதையெல்லாம் கண்டு நம்ம சந்தோஷப்படுறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்கிறோம். நாம் நினச்சதை செய்கிறதுன்றது ஃப்ரீடம் இல்லைங்க, இதுதான் ஃப்ரீடம். இப்படி வாழும்படியாக உண்டாக்கிட்டார் ஆண்டவர். அன்பின் தேவன், தேவன் அன்பாகவே இருக்கிறார்ன்னு இருக்குது. அப்போ நம்மளை எப்படி உண்டாக்கி இருக்கிறாரு? அன்பிலேயே இயங்கக்கூடியவர்களாம் உண்டாக்கிட்டாரு. இப்படி தான் இருக்கணும். கணவன் மனைவியின் வாழ்ந்து ஒருத்தர் ஒருத்தர் அன்பு கூர்ந்து, பிள்ளைகளை பெற்று அவர்களை அன்பு கூர்ந்து, அவர்களுக்காக நம்முடைய எல்லாத்தையும் கொடுத்து, அவர்களுக்காக உழைச்சி, அவர்களுக்காக யோசித்து, அவர்களுக்காக திட்டமிட்டு, அவர்களுக்காக சில தியாகங்கள்லாம் பண்ணி பண்ணுறோம் பாருங்க. நான் நினச்சபடி நான் வாழ்கிறேன் அப்படிங்கிறது சுதந்திரம் கிடையாது. இப்படி நம்மையே கொடுத்து வாழ்வது அப்படி உண்டாக்கிட்டார் ஆண்டவர். அன்புனா அதுதான், அதுதான் சுதந்திரம். அப்படி வாழ்கிறோம். அந்த வாழ்வில் எவ்வளோ ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த சந்தோஷம் மகிழ்ச்சி அளவில்லாத ஒன்று, அளவிடப்பட முடியாத ஒன்று. இதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். இதன் மூலமாக உண்டாகிற சந்தோஷம் மகிழ்ச்சியும் அளவிடப்பட முடியாத ஒன்றாக இருக்கிறது. அப்போ நல்லா யோசித்து பாருங்க, இவங்க சொல்கிற சுதந்திரம் ஒர்க் அவுட்டே ஆகாது. நம்ம ஆண்டவரை ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம். சிலர் சொல்கிறாங்க, ஐயோ ஏற்றுக்கிட்டியா, ஐயோ போச்சு, உன் ஃப்ரீடம் போயிடுமே, இனிமேல் நீ சுதந்திரமாக இருக்க முடியாதே, நீ நினச்சதை செய்ய முடியாதே. அட கடவுளை, இப்போ தான் சுதந்திரத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறேன். ஏன்னா என்னை கடவுளோடு இணைஞ்சு வாழ்கிறவனை உண்டாக்கிட்டாரே, நான் தனியாக வாழ்கிறவனை என்னை உண்டாக்கலையே. மனுஷன் ஒரு தனிப்பிறவையாக இருக்க முடியாது உண்டாக்கப்படலை, தனியாக லோனராக இருக்க முடியாது உண்டாக்கப்படலை. முதல்ல இவன் வந்து கடவுளோட ஒரு ஐக்கியம் உறவு அதில் வாழணும். அப்புறம் மற்றவர்களோடு ஒரு உறவு ஐக்கியம், மனைவி பிள்ளைகள் இப்படின்னு உறவு ஐக்கியம், இப்படி வாழ முடியாது உண்டாக்கிட்டார் கடவுள் மனுஷனை. அப்போ அப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறதுனால அப்படிப்பட்டவைகளை தான் நான் நாட வேண்டியதாக இருக்குது. அதுதான் சுதந்திரம். அப்போ நான் கடவுளை நாடணும், கடவுளை என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரணும், அவருக்கு என் உள்ளத்தை திறக்கணும், அவருக்கு எனக்கு இருதயத்தை ஓப்பன் பண்ணணும், அவர் எனக்குள்ளே வரணும், அவரை நான் கண்டடையணும். அப்புறம் என் குடும்பம், என் பிள்ளைகள், என் மனைவி, என் குடும்பம்னு அப்படி நான் வாழணும், மற்றவர்களோடு ஐக்கியத்தில் வாழணும். இப்படி நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். ஃப்ரீடம் ஒன்றும் போயிடாதுங்க. சிலர் சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டியா போச்சு போ, கழுத்தை கொடுத்துட்டேன், என்ன பண்ணுறது? பேச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிறிஸ்தவரில் எப்படி பேசுகிறவங்களாம் இருக்காங்க. கழுத்தை கொடுத்துட்டியா போச்சு, மாட்டிக்கிச்சு, இனிமே அவ்வளோதான் நீ. ஐடியாவே ராங்கு. இதனால தான் நிறைய பேர் எனக்கு பயப்படுறாங்க, கல்யாணம்னாலே பயந்து ஓடுறாங்க. இன்னும் சிலர் ஆண்டவர் இயேசுக்கு உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுன்னா ஐயோ ஃப்ரீடம் போயிடுங்களே, அப்புறம் அது செய்ய முடியாது செய்ய முடியாதுன்னு. நான் சொல்கிறேன், அப்போ தான் உண்மையான ஃப்ரீடமே வருது. உண்மையான ஃப்ரீடமே அப்போ தான் உண்டாகிறது. உலக பிரகாரமான சுதந்திரம் ஒர்க் அவுட் ஆகாதுன்ட்டேன். ஏன்னா அந்த உலக பிரகாரமான சுதந்திரத்தில் சில காரியங்கள்லாம் கிடையாது, முக்கியமான அம்சங்கள்லாம் கிடையாது. என்ன அம்சம் கிடையாது? முதலாவது, அந்த உலக பிரகாரமான சுதந்திரத்தில் நான் எதுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறேன்றதை பற்றி ஒரு வியூவே கிடையாது, அதை பற்றி யோசனையே கிடையாது. நீ எதை வேணால் நாடிக்கோ, எதை வேணால் தேடிக்கோ, உன் இஷ்டப்படி வாழ்ந்துக்கோன்னுது. அப்படி ஒரு சுதந்திரம் அடைய முடியாது. அது வந்து அழிவு கொண்டு போயிடும், அது அடிமைத்தனத்துக்கு கொண்டு போயிடும். ரெண்டாவது, இருதயம் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனது, ரொம்ப சிக்கலானது. அதுக்குள்ளே ரெண்டு வித்தியாசமான விருப்பங்கள் வேலை செய்யுது. ஒன்று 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 ஒரு பக்கம் இழுக்குது. ஒன்று நல்லா வாழ வைக்க பார்க்குது, இன்னொன்று கெடுக்க பார்க்குது. இந்த கெடுக்க பார்க்குறத மேற்கொண்டு நல்லா வாழ வைக்க பார்க்குறதுனுடைய வல்லமையினால் நாம் வாழ வேண்டும். இதை வேதம் போதிக்கிறது. அதுதான் சுதந்திரம். இதை தோற்கடித்து இதை ஜெயிக்க வைக்கிறது தான் சுதந்திரம் பாருங்கள். அதுதான் நமக்கு வெற்றியை தரப்போகிறது. நான் நினச்சபடியெல்லாம் வாழணும்னா அப்போ இது இழுத்துட்டு போயிடும் நம்மளை. இது கொண்டு போய் அழிக்காமல் விடாது. இந்த மாம்சம்ங்கிறது அழிக்காமல் விடாது. கடைசியாக மூன்றாவதாக நான் உங்களுக்கு காண்பித்தேன், இந்த சுதந்திரம் அன்போடு ஒத்து போகிற ஒன்று. அன்பு இல்லாமல் ஒரு உண்மையான சுதந்திரம் உண்டாகவே முடியாது. அன்பினால் எல்லாத்தையும் செய்யணும், அதுதான் உண்மையான சுதந்திரம். அதுக்கு இந்த உலகம் சொல்கிற சுதந்திரத்தில் அன்புக்கு இடமே கிடையாது. நீ எதை நினைக்கிறியோ, உனக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ அதன்படி செய்து கொள். மற்றவங்களை புண்படுத்தாதுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான ஒழிய அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அதில் நீ உனக்கு இஷ்டமானதை நாடிக்கொள், அது சுதந்திரமே கிடையாது. அப்படி ஒரு சுதந்திரமே கிடையாது, சாத்தியமே இல்லை.